தங்க பிள்ளையே, இந்த வரம் தரும் வாராகி தாய் உன் கண்ணில் பட்டால் ஒருவருக்கு ஷேர் செய்துவிட்டு நான் சொல்லக்கூடிய முக்கியமான விஷயத்தை கேள். என் தங்க பிள்ளை, தாயே எப்பொழுது என் இல்லத்திற்கு வருவீர்கள் என்று அதிகமாக கவலை கொண்டு தீபத்தை 8 மணிவில் ஏற்றி வைத்து தாயே எப்பொழுது என் வேண்டுதல் நடக்கும் என்று கண்ணீர் மல்க அழுது கொண்டிருக்கிறது. இதோ என் தங்க பிள்ளையே, நான் வருவதை நீ கண் குளிர பார்க்க வேண்டும், மனம் குளிர மகிழ வேண்டும் என்பதனாலே நான் கிளம்பி வருவதை இதோ உன் கண்ணார நீ பார்த்து விட்டாய். கனப்பொழுதில் உனக்கு செய்த அநீதிகளுக்கும் உனக்கு செய்த எந்த நபர் துரோகம் செய்தார்களோ அவர்களுக்கு தக்க பாடத்தை புகட்டி தகுதியான விஷயத்தை அவர்கள் கண் முன்னே என் தங்கப்பிள்ளைக்கு நான் கொடுக்க வையாவூரில் இருந்து இந்த வரம் தரும் வாராகி தாய் வந்து கொண்டே இருக்கிறேன். கண்ணீரை தொடை என் தங்கப்பிள்ளையே, இன்றையில் இருந்து தைரியமாக இரு. நான் உனக்கு என்று ஒரு பிரச்சனை வந்தால் இவ்வுதவிகளை செய்ய கனப்பொழுதில் நான் வருவேன். எவரும் இல்லை என்று தைரியத்தை இழந்து விடாதே தங்கப்பிள்ளையே. உனக்கு வெற்றி 12 நாட்களில் நிர்ணயிக்கப்பட்டு விட்டது. இதோ இந்த தாய் வந்து கொண்டே இருக்கிறேன். தைரியமாக இரு, நன்றாக சாப்பிடு, நன்றாக உறங்கு, உன் கடமைகளை செய், எதையும் எவரிடமும் எதிர்பார்க்காதே. இந்த தாயிடம் அனைத்தையும் எதிர்பார். நிச்சயமாக எண்ணி 12 நாட்களில் இந்த வரம் தரும் வாராகி தாய் உனக்காக வருவேன், உனக்காக உதவிகளை செய்வேன். இது இந்த தாயின் மீது ஆணை. தைரியமாக இருக்க வேண்டும் என்றுதான் இப்பொழுது உனக்கு காட்சி கொடுத்தேன் தங்கப்பிள்ளையே.
ஏன் எத்தனை நாள்ல வேண்டுதல் நடத்தி கொடுத்தாங்க?
கடன் பிரச்சனை தீரணும்னு வேண்டிட்டு வந்தேன்.
சரி.
ஒரு 12 நாள்ல எனக்கு ஒரு 30,000 கடன் அடைச்சது. ரெண்டாவது கையில ரெண்டு கையில இதெல்லாம் அலர்ஜியா இருந்தது, கழுத்தெல்லாம் இருந்தது.
காமிக்கலாமா? ம். சரி.
அந்த அரிப்பெல்லாம் நிறுத்திட்டு அந்த அம்மா கொடுத்த கனியை சாப்பிட சொன்னாங்க.
ம்.
சாப்பிட்டுட்டு போனேன்.
ம்.
சாப்பிட்டு போன மறுநாளே எனக்கு சரியாயிடுச்சு.
சரிங்களா?
நல்லா.
அம்பாளுக்கு நன்றி சொல்லு.
நிரந்தர வேலையை வச்சு கொடுத்தாங்க. நான் வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணேன்.
சரி.
அந்த வீடு கட்டுறதுக்கும் எனக்கு தொடங்கி கொடுத்தாங்க.
சரி.
நான் வேலை கவர்மெண்ட் வேலை எனக்கு கிடைக்கணும்னு இருந்தால் அந்த கவர்மெண்ட் வேலையும் அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தாங்க.
சரி. எவ்வளவு சந்தோஷமா இருக்குது?
எவ்வளோ சந்தோஷமா, என் பெத்த தாயை விட இந்த அம்மாவை தான் நான் அதை விட மேலே நினைக்கிறேன் என் அம்மாவை.
சரி சரி. மக்களுக்கு எதனா சொல்ல விரும்புறீங்களா?
இங்கே வந்து வேண்டுதல் வச்சீங்கன்னா எல்லா வேண்டுதலும் நிறைவேறும்.
ம்.
இங்கே வந்து எல்லாம் வந்து அம்மா வந்து பாருங்க.
எத்தனை நாள்ல இது உங்களுக்கு நடத்தி கொடுத்தாங்க?
எனக்கு இது வந்து மறுநாளே நான் வீடு கட்ட தொடங்கினேன். இங்கே வந்து போன மறுநாளே என் வீட்டுக்காரும் வேலை இல்லாமல் அங்கே இங்கே திரிவார்.
ஆ.
அவரும் நிரந்தர வேலையை அவர் மனசை மாற்றி அவருக்கும் நிரந்தர வேலையை அந்த அம்மா கொடுத்தாங்க.
ம்.
எனக்கும் கவர்மெண்ட் வேலை இல்லாமல் இருந்தேன். எல்லாம் எனக்கு என் அம்மா தான் எனக்கு செஞ்சு கொடுத்தாங்களே எல்லாமே.
சரி சரி. அம்பாள் கிட்ட நன்றி சொல்லிடுங்க.
அம்மா.
தம்பி, எங்க இருந்து வரீங்க?
விக்ரம். சென்னையிலேருந்து வரேன்.
அம்பாள் கிட்ட என்ன வேண்டுதல் வச்சீங்க?
வேலைக்காக வேண்டுதல் வச்சுருந்தேன்.
என்ன வேலைப்பா?
பேங்க்கில் வேலை கிடைக்கணுன்ட்டு.
சரி, அம்பாள் கிட்ட வேண்டி எத்தனை நாள்ல நடத்தி கொடுத்தாங்க?
அம்பாள் கிட்ட வேண்டி மூணாவது நாளே எனக்கு வேலை கிடச்சிருச்சு.